விஜய் காவேரி உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. கொடைக்கானலுக்கு வந்த பிறகு கூட கங்கா யமுனா அவங்களோட மனசை மாற்றிக்கல. நம்ம காவேரி மேலே ரொம்பவும் கோவத்துலையும் வெறுப்புலையும் தான் இருக்கிறாங்க. காவேரி வந்து பேசினாலுமே சரியாக வந்து பேசுகிறதில்ல. இங்கே நம்ம கங்கா பக்கத்தில் காவேரி உட்காந்து பேசிட்டு காவேரி கிட்ட அன்பாக பேசாமல் கொஞ்சம் வெறுப்பாக தான் பேசுகிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஏண்டி கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் 3 பேரும் ஒத்துமையாக இருந்தால் தான் நான் நல்லா சந்தோஷமாக இருப்பேன். நான் சாக போகிற நேரத்தில் நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும்டி, இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே யமுனா இருந்துக்கிட்டு, நீ இப்போ சாக போகிறது இல்லைல்ல, உயிரோடு தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட, ஏம்மா இப்படிலாம் வந்து பேசுகிற, தேவையில்லாமல் நீ இப்படிலாம் வந்து பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்கிற, மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு, அக்கா எதுக்காக நீ இவ பக்கத்துலலாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற, எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுது. சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு திருந்தவே மாட்டாளுக்கு காவேரி, நீ ஒன்றும் அவளுக்கு பேசுறதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அவளுக்கு பேசுகிறத நான் ஒரு விஷயமாவே எடுத்துக்கல, நீ ஏம்மா அதை நினச்சி ஃபீல் பண்ணுற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து ரொம்பலாம் பெருசாக எதுவும் காட்டிக்கல. மார்னிங் பார்த்திங்கன்னா எழுந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு தான் கிளம்புறாங்க. நம்ம பாட்டி போயிட்டு சந்தானத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, என்ன பாட்டி அப்பா உயிரோடு இருக்கிற மாதிரியே வந்து நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம பாட்டி எமோஷ்னல் ஆயிடுறாங்க. சந்தானம் மட்டும் இந்த டைமில் இருந்தால் நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாரதாவும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் கூட கங்கா யமுனா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. விருப்பமே இல்லாமல் தான் அம்மா எல்லாமும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தானத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதாம்மா வந்து கோவப்பட்டு திட்டுறாங்க. ஏ எல்லாத்தையும் சரின்னு சொல்லிட்டு தானே வந்து இப்போ நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் கிளம்புறோம், இப்போ எதுக்காக நீங்கள் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கிறீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கிளம்புறாங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே சந்தானத்தோட செகண்ட் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தவங்க நிற்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க விஷயத்த சொல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உறவு முறை வச்சு எல்லாருக்கிட்டையுமே வந்து பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. பாட்டிக்கு ஒன்றுமே புரியலை. பாட்டி அத்தைன்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இங்கே நம்ம கங்கா யமுனா கிட்டேயுமே போயிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன புள்ளத்தாச்சிகளாக இருக்கிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க. சந்தானம் போட்டோ முன்னாடி கூட போயிட்டு பேசுகிறாங்க. காவேரியோட மொத்த குடும்பமும் இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. இங்கே சந்தானம் ஃபோட்டோ முன்னாடி கூட போயிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சாரதா கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் யாருன்னே தெரியலை, யாருன்னே தெரியாமல் நீங்கள் வாட்டில் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு நீங்கள் எப்படியோ அதே மாதிரி தான் நானும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுமே இங்கே நம்ம சாரதாம்மா பயங்கர கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு என்ன பேசிகிட்டு இருக்க, நான் அவரோட பொண்டாட்டி, அப்போது நீயும் அவரோட பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே இங்கே நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே வந்து என்ன பேசிகிட்டு இருக்கிற, இல்லாத ஒருத்தர் மேலே வந்து பழிய தூக்கி போடுறியா, யார் உன்னை அனுப்பிச்சு விட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அவரை வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவர் வேலை பார்த்த இடத்துல தான் வந்து எல்லாமும் நடந்தது, அவர் எங்கள் வீட்டில் தான் இத்தனை வருஷமாக இருந்தார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. பாட்டி இருந்துக்கிட்டு சண்டை போடுறாங்க. யாருடி நீனு, எங்கே வந்து என்ன பேசிகிட்டு இருக்கிற, என் பையன் அப்படிப்பட்டவே இல்லை, அவன் சொக்க தங்கம், அவன் இந்த மாதிரிலாம் கேவலமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொந்தளிச்சு போய் பேசுகிறாங்க. சாரதாம்மாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாங்க. அவர் இல்லைன்னு சொல்லிட்டு நீ என்ன வேணாலும் வந்து இப்படிலாம் பேசலாம்னு நினைக்காத, எதுக்காக இப்படிலாம் வந்து நீ வந்து பேசிகிட்டு இருக்கிற, அவர் மேலே இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போடுறதுக்கு என்ன உனக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு, நான் உண்மையை தான் சொல்கிறேன், பொய் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, அவர் இருந்திருந்தால் வந்து உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லியிருப்பார், அவர் இல்லாமல் போயிட்டாரு, ஆனால் உங்கள் எல்லாரையும் பற்றியுமே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு, அவர் நிறையாவே பேசியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து திருட்டு கும்பலாக பணம் பறிக்கிறதுக்காக தானே இப்படிலாம் வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்காக இங்கேருந்து போயிருங்க, இல்லைன்னா வந்து போலீஸை கூப்பிட்ருவோம், போலீஸ்கிட்ட பிடிச்சி தந்துடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மாவோட பையன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், அவருக்கு நீங்கள் எப்படியும் பிள்ளைங்க அதே மாதிரி தான் நாங்களும், போலீஸை நாங்களுமே கூப்பிடலாம், எங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, பொய் சொன்னால் தானே, இல்லாத பழியை தூக்கி போட்டால் தானே நாங்கள்லாம் பயப்படணும், உண்மையாக நடந்த விஷயத்த தானே நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் சொல்கிறத நம்பவே மாட்டோம், ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியே போயிருங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி, கங்கா, யமுனா எல்லாருமே வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி நம்புறது, சும்மா வாய் வார்த்தையாக சொன்னால் நாங்கள் எப்படி நம்பிட முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் உள்ள ஃபோட்டோவை காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், அவர் எங்களோட எடுத்த ஃபோட்டோவெலாம் நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டவும் இங்கே நம்ம விஜய் வந்து பார்க்குறாங்க. விஜய் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாரு. அப்புறம் அடுத்தடுத்து எல்லாருமே வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஆனாலுமே நம்ம காவேரி வந்து உறுதியாக இருக்கிறாங்க. எங்கள் அப்பா மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் இந்த மாதிரி தப்பெல்லாம் வந்து செஞ்சுருக்க மாட்டார், இந்த ஃபோட்டோவே நீங்கள் வந்து பொய்யா தான் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, இப்போ உலகத்தில் எவ்வளவோ டெக்னாலஜி வந்து வளர்ந்துருச்சு, இதெல்லாம் வந்து நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அப்படியே உடஞ்சி போயிட்டு உட்காந்துடுறாங்க, ரொம்பவே அழுகுறாங்க.
இப்போது நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியலையே, உங்கள் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், இப்போது உங்களோட குடும்பம் அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு வந்து நிற்கிறாங்க, நீங்கள் இதை பற்றி எதுவுமே சொல்லாமல் போயிட்டீங்களே, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா உடஞ்சி போய் உட்காந்துறாங்க. நம்ம காவேரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாரதாம்மாவை போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்கிற, அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு நீ வந்து இப்படிலாம் வந்து நீ உடஞ்சி போய் உட்காந்துருக்கிறையே, இப்போ இருக்கிற காலத்துலலாம் இப்படி தான் சில பேர் இருக்கு, இதை பற்றி நம்ம அப்பாக்கிட்டேயும் கேட்க முடியாது, ஏன்னா அவர் இப்போ உயிரோடு இல்லை, நம்ம தான் எதுனாலும் கண்டுபிடிக்கணும், அவர் வேலை பார்க்குற இடத்துல தான் வந்து நம்ம இதை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதாம்மாவும் சரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போது என்ன நாங்கள் எதுனாலும் வந்து விசாரிச்சுட்டு இது நீங்கள் சொல்கிறது உண்மையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சாரதாம்மா சரி வாங்க நம்ம போயிட்டு நம்மளோட வேலையை பார்க்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு கிளம்பலாம், சீக்கிரம் நல்ல நேரம் முடியுங்குள்ளேயும் நம்ம காவேரிக்கு வந்து வீட்டை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு என்ன வீட்டை வந்து எழுதி கொடுக்க போகிறீங்களா, இந்த வீட்டு மேலே எங்களுக்கும் உரிமை இருக்குல்ல, எப்படி நீங்களே முடிவெடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமலாம் இந்த மாதிரி இந்த விஷயத்துலலாம் தலையிடாதீங்க, இது எங்களோட வீடு சரிங்களா, உங்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்களோட பையன் இருந்துக்கிட்டு என்ன நீங்கள் பேசுகிறது நியாயமாக இருக்குதா, உங்கள் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்குதோ அதே மாதிரி தானே எங்களுக்கும் உரிமை இருக்குது, எங்களையும் அவர் தானே பெற்றாரு, நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து விற்கிறதுக்கு நாங்கள் வந்து விடமாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் அப்பா ஞாபகார்த்தமாக வந்து இந்த வீடு வந்து எங்களுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. சாரதாம்மாவுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியலை. நீங்கள் வரல பேசிகிட்டே இருங்க, நாங்கள் பண்ணுறத பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் மட்டும் இப்போ இப்படி பண்ணீங்கன்னா அவ்வளோதான், போலீஸை வர சொல்லி நாங்கள் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, விஜய் நிவின் இருந்துக்கிட்டு, அத்தை எதுனாலும் நம்ம வந்து மெதுவாக பண்ணிக்கலாம், அவசரம் இல்லை, வீடு நம்மளோட தானே, ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிறது உண்மையா இல்லை இவங்களை யாராச்சும் இப்படி நடிக்க அனுப்பிச்சி விட்டாங்களா, இல்லை இவங்க பணத்துக்காக நடிக்க வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எது உண்மையோ அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு அம்மா விஜய் சொல்கிறது தான் சரி, இப்போதைக்கு நம்ம அவசரப்பட்டு எதுவுமே பண்ண வேணாம், இதனால நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வந்தவங்க இனி நாங்கள் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தங்குறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே கவலைப்பட்டு உட்காந்துருக்குறாங்க. என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி விஜய் எல்லாருமே சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, இந்த விஷயத்தை நாங்கள் இனி பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இருந்துக்கிட்டு நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு எதனாலும் வந்து நான் டீ காஃபி போட்டு கொடுக்கவா அக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உரிமையோடு பேசுகிறாங்க. அவங்கள பிடிச்சி சாரதாம்மா ரொம்பவே திட்டுறாங்க. இங்கே பாரு, என்கிட்டலாம் பேசுகிற வேலை வைக்காத, உனக்கெலாம் அசிங்கமாக இல்லை, அவருக்கு தான் ஆல்ரெடி குடும்பம் இருக்குன்னு தெரியல, இருந்து எதுக்காக இப்படிலாம் வந்து நீ வந்து உண்மையை சொல்கிறியா பொய் சொல்கிறியான்னு எனக்கு இன்ன வரையுமே தெரியல. ஆனால் நீ சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் சொல்கிறது எல்லாமும் வந்து உண்மை தான், இந்த விஷயத்தில் எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியமே இல்லைக்கா, உங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவர் நிறைய உங்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா ரொம்பவே இடிஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. பாட்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்கிறாங்க. சந்தானத்துக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்னப்பா சந்தானம், இதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் போயிட்டியே, இப்போ நீ உயிரோடு இல்லை, உங்ககிட்ட இதை எப்படி நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார் யாரோ என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. பாட்டியை சமாதானப்படுத்துகிறவா சாரதாம்மாவை சமாதானப்படுத்தவா தெரியாமல் நம்ம காவேரி விஜய் வந்து ரொம்பவே கவலைப்பட்டுட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா தனியாக போயிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது இங்கே? ஆனால் எல்லாமும் நமக்கு சாதகமாக தான்க்கா நடக்குது. நம்ம அந்த காவேரிக்கு வீடை விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தியா, இப்போ அந்த காவேரி கைக்கு வீடு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ பிரச்சனை. கண்டிப்பாக அந்த காவேரி கைக்கு வந்து நம்ம வீடு போகக்கூடாது, அதுதான் அப்பாவோட விருப்பம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து அவங்களுமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படினாலும் இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும், அந்த அப்பா வேலை பார்த்த இடத்துக்கு போனால் மட்டும்தாங்க இதை பற்றி நம்ம வந்து உண்மையை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமே போயிட்டு நம்ம விசாரிக்கலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு உங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்னா யாரு காவேரி? ஏன்னா ஒரு வேளை அவங்கக்கிட்ட கூட இதை பற்றி சொல்லியிருந்துருக்கலாம்ல, அவங்கள விசாரித்தாலுமே வந்து உண்மை என்னன்னு தெரியும்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம காவேரி யோசிக்கிறாங்க. என்ன காவேரி யோசிக்கிற? அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா அந்த பசுபதி தான், அந்த பசுபதி தான் சரியான ஏமாத்துக்காரனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவன்கிட்ட நம்ம கேட்டாலோ அவன் பொய் தான் சொல்லுவான் இந்த விஷயத்தை பொறுத்தளவு. எப்படா நம்ம வந்து எதனாலும் பிரச்சனையில் சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் தெரியுவான். அவன்கிட்டலாம் இதை பற்றி கேட்குறது வேஸ்ட்டு காவேரி. வேறு யாரும் அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்பவே நெருக்கமானவங்க இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு டைரி எழுதுகிற பழக்கம்லாம் இருக்கா காவேரி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம காவேரிக்கு ஞாபகம் வருது, ஆமாங்க அப்பா டெய்லியும் அன்னன்னைக்கு நடக்கிற எல்லாத்தையுமே டைரியில் வந்து எழுதி வைப்பார், ஃபோனில் பேசியெல்லாம் அடிக்கடி வந்து என்கிட்ட சொல்லுவார், அந்த டைரி இப்போ எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்ட கேட்க, இருங்க நான் எடுத்துகிட்டு வரேன், அப்பா ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி போயிட்டு தேடுறாங்க.
டைரி கிடைக்கவே இல்லை. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா டைரியை வந்து எடுத்துறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் கிட்ட வந்து டைரியை எடுத்துகிட்டு வராங்க. எங்கே கண்டிப்பாக அந்த டைரியை பார்த்தா படித்தா நம்மளுக்கு வந்து விஷயம் தெரிய வரும். அப்பாவுக்கு இப்படி ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் வந்து இதில் எழுதியிருப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா டைரியை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தை பற்றி எதுவுமே வந்து எழுதலை. இதனால் வந்து நம்ம காவேரி வந்து அப்போ இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தாங்க, இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக இவங்கள பற்றி அப்பா வந்து ஒரு இடத்துலையாச்சும் மென்ஷன் பண்ணியிருப்பார்ல, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரியை எடுத்துகிட்டு நம்ம விஜய் காவேரி அந்த ஃபேமிலி முன்னாடி போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வெளியே கிளம்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் சொல்கிறது அப்பட்டமாக பொய்ன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இதோ அந்த எங்கள் மாமனாரோட டைரி கூட இருக்குது, அதில் ஒரு வார்த்தை கூட உங்களை பற்றி எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அவர் டைரியில் எங்களை பற்றி எழுதலைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் சொல்கிறது உண்மை தான் சரிங்களா, போலீஸ்க்கு கூட போகலாம், ஏன்னா எங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி விஜய்க்கு ஒன்றுமே புரியலை, என்ன இவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்கவே மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த ஃபேமிலி பேசுகிறது எல்லாம் உண்மை மாதிரியே அப்படி தான் கொஞ்சம் அந்த ரியாக்ஷன் எல்லாமும் காட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கால் வருது. அவங்க வந்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ரொம்பவே அப்படியே பம்மி பம்மி பேசுகிறாங்க. சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் எல்லாமும் பக்காவாக பண்ணிட்டேன். இந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே ஏற்றவே முடியாது. இன்னும் நான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், எல்லாமும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் பசுபதியை காய்ச்சாங்க. பசுபதி தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறாரு. இங்கே பாருமா, நீ என்ன பண்ணவே தெரியாது, அந்த மொத்த குடும்பத்துக்கும் நிம்மதியே இருக்கக்கூடாது, டெய்லியும் அவங்களுக்கு வந்து அப்படியே கஷ்டத்து மேலே கஷ்டத்தை வந்து கொடுக்கணும், நரகத்தை காட்டணும் உயிரோடு இருக்கும்போதே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இப்போயே வந்து அவங்க ரொம்பவே உடஞ்சி போய் தான் உட்காந்துருக்குறாங்க. இந்த சாரதாவெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. புருஷன் மேலே இவ்வளோ பெரிய பழைய தூக்கி போட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை வந்து ஏன் கண்ணால் பார்க்க முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாரு. நீ பார்க்க முடியலைன்னு ஃபீல் பண்ணுறியா, இரு இரு நான் உனக்கு ஒரு வீடியோவாக வந்து எடுத்து அனுப்பிச்சி விட்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. எல்லாம் உன் கையில் தான் இருக்குது, என்ன சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கோ, அவனுங்க என்ன தேடினாலுமே உண்மை கிடைக்கவே கிடைக்காது, எல்லாம் நான் செட்டப் பண்ணி வச்சுட்டேன் உனக்கு ஏற்ற மாதிரி, என்ன கவலைப்படாத, எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அண்ணே எனக்கு பயமா, நான் பக்காவாக நடிச்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே கதறி அழுதுட்டு உட்காந்துருக்குறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன் காவேரி நீயே இப்படி வந்து உங்கள் அப்பா மேலே நம்பிக்கையே இல்லாமல் உட்காந்து அழுதுட்டு இருந்தனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லைங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அம்மா நிலமையை பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அம்மா அப்பா மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாரு. இப்போது யாரோ ஒருத்தவங்க அந்த மொத்த நம்பிக்கையுமே இப்போ கெடுக்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே. அம்மானால இதை எப்படிங்க தாங்கிக்க முடியும்? இந்த இடத்துல யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக அவ்வளோ பெரிய விஷயத்த வந்து தாங்கிக்கிறது பெரிய விஷயந்தான், கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி, உண்மை என்னவோ நம்ம வந்து சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம், நீ கவலைப்படாத, ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீ கண்டிப்பாக வயிற்றுல நம்ம பாப்பா இருக்குதுல்ல, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.